மிதுன லக்கணம் வாங்க உதாரண ஜாதகத்துடன் பலன் பார்க்கலாம்.
அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam யூடியூப் சேனல் வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். இந்த காணொலியில நம்ம பார்க்க இருக்கக்கூடிய பாடம் 11. ஏற்கனவே 10ஆம் பாடத்தில் லக்கண சுபர்களாக வரக்கூடிய யோகாதிபதிகள் என்று சொல்லப்படக்கூடிய புதன், சுக்கிரன், சனி இவர்கள் எப்படி இருந்தால் நல்லதை செய்யும், எப்படி இருந்தால் நல்லதை செய்யாது அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்தோம். இந்த பாடம் 11 என்கிற பாடத்தில் லக்கண அசுபர் என்று சொல்லப்படக்கூடிய மிதுன லக்கணத்திற்கு குரு, சந்திரன், சூரியன், செவ்வாய் இந்த 4 பேரும், ஏற்கனவே 3 பேரை பார்த்தோம் யோகாதிபதி, மிச்சம் 4 பேர் தான். 7 பேருக்கு தான் வீடு. ராகு கேதுவுக்கு சொந்த வீடு கிடையாது. ஆகையினால ராகு கேது மிதுன லக்கணத்துக்கு கிரகங்கள் அமைக்கப்பட்டு ஒரு உதாரண ஜாதகம் பார்க்கும் பொழுது இந்த ராகு கேது எப்படி பலனை செய்யும்னு உங்களுக்கு சொல்றேன். சரி, இந்த 4 கிரகமும் இந்த ஜாதகத்துல மிதுன லக்கணக்காரர்களுக்கு கெட்டவர். இவர்கள் எப்படி இருக்கணும், இருந்தால் நமக்கு நல்லது இந்த ஜாதகருக்கு அப்படிங்கிறதையும், எப்படி இருக்கக்கூடாது, ஏன்னா எப்படி இருக்கக்கூடாதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா மகா கெடுபலனை செய்துவிடும். இதெல்லாம் நம்ம பார்த்து விடலாம். சரியா? முதல்ல லக்கண அசுபர் என்று சொல்லப்படக்கூடிய குரு, சந்திரன், சூரியன், செவ்வாய் எழுதிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டன் அழுத்திக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களை வந்தடைவதற்காக எல்லாத்தையும் சொல்லி சேர்ந்து உட்கார்ந்து இந்த பாடங்களை படிங்க, ஜோதிட பாடங்கள். சரிங்களா? சரி, குரு பாதகாதிபதியாக வந்து 1, 5, 9 என்கிற இடத்தில் இருந்தாலோ அல்லது 1, 5, 9 என்கிறவரின் சாரத்தில் இருந்தாலோ குருவால் கெடுபலன் ஏற்படாது. கெட்டவர், அதாவது பாதகாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய குரு எப்படி இருந்தால் நல்லது? மறுபடியும் திரும்ப ஒருக்கா சொல்லிடுறேன். இந்த பாதகாதிபதியான குரு லக்கண சுபர் என்று சொல்லப்படக்கூடிய புதன் சாரத்திலோ அல்லது சுக்கிரன் சாரத்திலோ அல்லது சனி சாரத்திலோ இருந்து விட்டால் இந்த குருவினால் கெடுபலன் கிடையாது. நன்மை ஏற்படுமா அப்படிங்கிறது குரு இருக்கிற இடத்தை பொறுத்து. முதல்ல நமக்கு கெடுதல் இல்லாமல் இருந்தாலே போதும். ஒரு ஒரு லக்கண அசுபரால ஏற்படக்கூடிய கெடுபலன் ஏற்படாமல் இருந்தாலே போதும். சரியா? அடுத்து இந்த குரு எப்படி இருந்தால் நல்லதுன்னு சொல்லிட்டோம், எப்படி இருக்கக்கூடாது தெரியுமா? 4ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 10ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துல கண்டிப்பாக இருக்கக்கூடாது. சார் இப்போ 1, 5, 9ல 9ஆம் அதிபதி சாரத்தில் இருந்தால் நல்லதுன்னு சொன்னீங்களே, அதே மாதிரி 1, 5, 9ல இருந்தால் நல்லதானா 5ஆம் பாவகம் தவிர்த்து மிச்சம் 1, 9ல இருக்கலாம். ஏன்னா ஒரு குரு 5ஆம் பாவகத்தில் அமரும் பொழுது தனித்த குரு அமர்ந்த பாவகம் கெடும் என்கிற விதி அங்க வந்துடும். ஆகையினால 1ஆம் இடத்திலேயோ 9ஆம் இடத்திலேயோ இருக்கலாம். அதோடு 4, 7, 10, 5 இந்த இடங்களில் இந்த குரு இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் இந்த குருவினால் நமக்கு கெடுபலன் மிகுதியாக ஏற்படும். மீதம் இருக்கக்கூடிய 2, 11 இதுல இருக்கலாமா சார்? 2ஆம் இடத்தில் குரு இருந்தால் தனஸ்தானத்துல தனக்காரகர் இருக்கலாம். அதே மாதிரி லாபஸ்தானத்துல குரு இருக்கலாம். 11ஆம் இடத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் கெடுபலனை செய்யாது, அது ஒரு விதி. 11ஆம் இடத்து அதிபதி தான் நமக்கு நல்லதில்லையே ஒழிய 11ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கலாம். அப்படி இருக்கப்பெற்ற குரு இருக்கக்கூடிய அந்த இடம் என்பது சிறப்பு. வாங்கிய சாரம் என்னங்கிறத நம்ம உற்று பார்க்கணும். இதிலே எடுத்துக்கோங்க, மிதுன லக்கணத்துல மிதுன லக்கணக்காரர்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய குரு, 7ஆம் அதிபதியாகவும் 10ஆம் அதிபதியாகவும் வரக்கூடிய குரு 2ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய தனஸ்தானத்தில் அமர்ந்தால் நல்லதா? உச்சம் பெறுவார். முதல்ல உச்சம் பெறுவார். உச்சம் பெற்ற இந்த குரு புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இருந்துவிட்டால் அவருடைய சுயச்சாரத்தில் இருப்பது என்பது விசேஷமான ஒரு விஷயம். ஏன்னா புனர்பூசம் 4 நவாம்சத்திலையும் உச்சம் பெற்று விட்டு, இப்போ உச்சம் பெற்ற இந்த குரு தன காரகராக தனஸ்தானத்தில் அமர்ந்து இருப்பது அப்படிங்கிறது பணம், செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கு, இது மாதிரியான செல்வாக்கை ஏற்படுத்துவதற்காக இது நன்மைதான் செய்யும். சரி, அடுத்து பூச நட்சத்திரம் வாங்கலாமா சார்? 8க்கும் 9க்கும் அதிபதியாக வரக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் அவர் வாங்கும் பொழுது பூசம் 1ஆம் பாதத்தில் இருந்தால் சூரியனுடைய வீட்டில் அமையும் நவாம்சத்தில், அது நட்பு வீடா போயிடும். கன்னி நட்பு வீடா போயிடும் 2ஆம் பாதம் வாங்கினா. துலாம் 3ஆம் பாதம், பூசம் 3ஆம் பாதம் வாங்கும் பொழுது இந்த சுக்கிரனுக்கும் குருவுக்கும் பகை. இப்படி சாரத்தை பொறுத்து தான் அது நன்மையை செய்யுமா செய்யாதா அப்படின்னு முடிவு பண்ணணும். சரி, அதே ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஆயில்ய நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலோ அல்லது 4ஆம் பாதத்திலோ இருந்து விட்டால் மிக மிக சிறப்பு. இந்த குருவினால் எந்த தீமையும் ஏற்படாது. ஏன் அப்படின்னா ஆயில்யம் புதனுடைய நட்சத்திரம், லக்னாதிபதி சாரத்தில் அமர்ந்திருக்கக்கூடியவர். ஆயில்யம் 1 என்பது நவாம்ச சக்கரத்தில் குரு வீட்டில் தனுசு வீட்டில் போய் குரு உட்காரும். அப்போ ஆட்சி பெற்ற குரு நிச்சயமாக புதன் என்கிற கிரகத்தின் மூலமாக இந்த குரு நன்மையை செய்து விடுவார். அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரம் 4ஆம் பாதம் வாங்கியிருந்தால் நவாம்ச சக்கரத்தில் மீனத்தில் இருப்பார், ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பார். அதுவும் ஆயில்ய நட்சத்திரம் லக்னாதிபதியினுடைய நட்சத்திரம், ஆக அதுவும் சிறப்பு. இப்படி கெட்டவர்களாக இருந்தாலும் லக்னாதிபதி சாரத்திலேயோ 5ஆம் அதிபதி சாரத்திலேயோ 9ஆம் அதிபதி சாரத்திலேயோ இருந்தால் அந்த கெட்டவர்கள் கண்டிப்பாக கெடுபலனை செய்ய மாட்டார்கள். இது ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரிதான் நல்லவங்க யாரு, சுக்கிரன் புதன் சனி சொல்றோம் இல்லையா, நல்லவங்கள, இவங்க கெட்டவன் சாரத்தில் இருக்கக்கூடாது. ஒரு சாரோட ஜாதகம் நம்ம வீடியோ பார்த்துட்டு ஜாதகம் பார்த்தேன், அனுப்பியிருந்தாங்க ஜாதகம் பார்க்கறதுக்காக. மிக சரியாக சுக்கிரனும் புதனும் துலாத்தில் அமர்ந்து ஆட்சி பெற்ற சுக்கிரனாக இருந்தும் ஒரு நட்பு கிரக வீடான துலாத்தில் புதன் இருந்தும் லக்னாதிபதியாக புதன் இருந்தும் சித்திரை நட்சத்திரத்தில் அமர்ந்து செவ்வாயினுடைய சாரத்தை வாங்கினதுனால் சித்திரை நட்சத்திரம் 4ஆம் பாதம் வாங்கியிருந்தது. வாங்கி நவாம்ச சக்கரத்தில் இந்த சுக்கிரனும் புதனும் விருச்சிகத்தில் அமர்ந்து யோக பலனையே செய்யலை. ஏன்னா செவ்வாயினுடைய சாரத்தில் இருந்துச்சு பார்த்தீங்களா, 6ஆம் அதிபதியினுடைய சாரத்தில் இருந்ததுனால அந்த தசாபுத்தி காலங்களில் யோகமே செய்யலை. இப்போதான் சுக்கிர திசை ஆரம்பிச்சிருக்குது. இப்போ இந்த சுக்கிர திசையாவது எனக்கு ஏதாவது நல்லது செய்யுமா என்கிற கேள்வியோடு தான் அவங்க ஜாதகம் பார்த்தாங்க. அவர்களுக்கான பதில், செவ்வாய் சாரத்தில் சுக்கிரன் இருப்பதால் செவ்வாயை வணக்கத்திற்கு உரியவராக மாற்றிக்கொள்ளுங்கள், செவ்வாயினுடைய அதிதேவதையான முருகப்பெருமானை வழிபடுங்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்படி ஒரு நல்லவர்கள் கெட்டவனுடைய சாரத்தில் இருந்தால் நற்பலனை செய்ய முடியாமலே போய்விடுகிறது. அதே போலதான் கெட்டவர்கள் நல்லவன் சாரத்தில் இருந்தால் கெடுபலனை செய்யாமல் அமைந்துவிடும். கெடுபலனை செய்யாமல் இருந்தாலே போதும். கெட்டவர்கள் அவர்களுடைய கெடுபலனை செய்யாமல் இருந்து விட்டாலே மிகப்பெரிய நன்மையாக ஜாதகர்களுக்கு மாறிவிடும். சரியா? அடுத்தபடியாக சந்திரன். இந்த சந்திரன் எங்க இருந்தால் நல்லது சார்? இரண்டாம் இடத்தில் அவருடைய இடத்திலே இருந்து விட்டாலும் நல்லது. தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்று இருந்தாலும் நல்லது. இதே போலதான் சந்திரனும் ஆயிலிய நட்சத்திரத்தில் இருந்தால் லக்னாதிபதி சாரத்தில் இருப்பதனால் மாரகத்தை செய்ய மாட்டார். ஏன் இதை நான் அடிக்கடி சொல்றேன்னா, எந்த ஒரு கிரகமும் தன் இஷ்டத்திற்கு பலனை செய்யாது.
அது யாருடைய நட்சத்திர காலில் நிற்கிறதோ அந்த கிரகத்தினுடைய பலனைத்தான் இது செய்யும். இவர்கள் கெடுதல் பண்ணினாலும் அந்த நல்லவருடைய சாரத்தில் இருந்தால் அந்த நல்லவர் இந்த கெடுபலனை செய்ய முடியாமல் ஃபில்டர் பண்ணிடுவார், தடுத்துருவார். கெடுபலனே ஏற்படாது, அந்த அளவுக்கு மாறிவிடும். அதே மாதிரி தான் இது இரண்டாம் இடத்தில் இருக்கலாம். இரண்டாம் இடம் ஏன்னா ஒரு கெட்டவன் அவருடைய கெட்ட இடத்துல இருக்கலாம். இப்போ இதே குரு பாருங்க, 7ல் இருக்கலாம். 7இல் இருந்து அந்த பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் அமர்ந்து கேந்திராதிபத்திய தோஷம் என்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்குமே ஒழிய மற்றபடி இந்த ஜாதகருக்கு பாதகமான விஷயங்கள் எதுவும் ஏற்படாது. பாதகம் என்கிற விஷயம் ஏற்படாது. சரியா? அதே மாதிரி மூன்றாம் அதிபதியான சூரியன் மூன்றாம் இடத்திலேயே இருக்கலாம். வேறு எங்கு இருந்தாலும், உதாரணத்திற்கு இந்த 3 கூடையவர் 6ல் இருக்கலாம். இந்த மூணாம் அதிபதியான சூரியன் 12ஆம் இடமான ரிஷபத்தில் பகை பெற்று கெட்டு போகலாம். இந்த மூன்றாம் அதிபதியான சூரியன் 8ஆம் இடமான மகரத்தில் இருந்து கெட்டு போகலாம். 3, 6, 8, 12ஆம் அதிபதிகள் அதே 3, 6, 8, 12 மாறி மாறி அமரலாம். இதுவும் ஒரு கேள்வியாக கேட்டிருந்தார்கள். ஒரு 6ஆம் அதிபதியாக, ஒரு 8ஆம் அதிபதியாக, 12ஆம் அதிபதியாக அவரவர் வீட்டில் அமர்ந்தாலோ அல்லது அவரவர்களுக்கு உரிய வீடுகளில் மாறி பரிவர்த்தனை பெற்றிருந்தாலோ பலம் பெறத்தானே சார் செய்யும். அது எப்படி நல்லதாக மாறும் அப்படின்னா, கெட்டவர்கள் கெட்ட இடத்தில் இருக்கலாம், கெட்டவர்கள் கெட்டவர்கள் சாரத்தில் இருக்கலாம். அதுவே ஒரு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்திவிடும். அதனால் அதில் குழப்பம் வேண்டாம். தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், நல்லவன் சாரத்தில் யார் இருந்தாலும் நல்லதை செய்துவிடும். கெட்டவன் நமக்கு கெட்டவன் சாரத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லை, கெட்டவன் மீண்டும் மீண்டும் கெட்டு போகணும். அதே மாதிரி தான் செவ்வாய் 6ஆம் இடத்திலே இருக்கலாம், 11ஆம் இடத்திலே இருக்கலாம். 6ஆம் இடத்திலோ 11ஆம் இடத்திலோ இருக்கும் பட்சத்தில் நமக்கு எந்த கெடுபலனும் ஏற்படாது. அதாவது 8ஆம் இடமான மகரத்தில் உச்சம் பெற்று அமர்ந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. கெட்டவன் கெட்ட இடத்தில் இருக்கலாம், கெட்டவன் சாரத்தில் இருக்கலாம். சரி சார், இந்த கெட்டவர்கள் நீச்சமோ அஸ்தமனமான நல்லதா? நல்லதுதான். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்பதே அதுதான். கெட்டவன் கெட்டுத்தான் போகணும். பலமாகலாமா அப்படின்னா அவரவர் வீட்டிலிருந்து பலமாகலாம். அந்தந்த வீடு, அதாவது 6, 8, 12ஆம் வீடாக வந்து பலமடையலாம். இதே செவ்வாய் 6 கூட வர 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து உச்சம் பெறான்னா அந்த 8ஆம் இடமா போயிடுது. ஆகினாலும் உச்சம் பெறலாம். சரியா?
இது மாதிரியான சில விஷயங்களை புரிந்து நீங்கள் படிச்சீங்கன்னா ஜாதகத்தை எளிமையாக நீங்கள் பலன் சொல்லலாம். மறுபடியும் சொல்லிடுறேன், குரு, சந்திரன், சூரியன், செவ்வாய் எப்படி இருந்தால் நல்லது செய்யும். அவரவர்கள் வீட்டில் அமர்ந்திருந்தாலும் பிரச்சனை இல்லை, கெடுபலனை செய்யாது. அதே மாதிரி நீச்சமோ அஸ்தமனமோ பெற்றிருந்தாலும் கெடுபலனை செய்யாது. அதே மாதிரி லக்னாதிபதி சாரத்திலோ ஐந்தாம் அதிபதி சாரத்திலோ ஒன்பதாம் அதிபதி சாரத்திலோ அவர்கள் இருந்தாலும் நல்லதுதான். இந்த 6, 8, 12 அதிபதிகள் அதே 6, 8, 12 அதிபதியுடைய சாரத்தில் இருந்தாலும் நமக்கு கெட்டவன் கெட்டு தான் போகிறார், அதுவும் நமக்கு பிரச்சனை இல்லை. 1, 5, 9 சாரத்திலையும் இருக்கலாம், 6, 8, 12 அதிபதியினுடைய சாரத்திலையும் இருக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் புரிஞ்சு வச்சுக்கோங்க. உதாரண ஜாதகம் போடும்போது நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணி உங்களுக்கு பலன் சொல்கிறேன், ரொம்ப ஈஸியாக புரியும். நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.